வண்ணமுகிலே வாராயோ சங்கரேஸ்வரி அத்தியாயம் இருபத்தி எட்டு. நாட்கள் செல்ல நிறைமதியின் மனதில் பரணியின் மேல் தன்னவன் பேச்சுக்களால் கோபம் மேலேறி கொண்டே இருக்க அந்த தீர்வுக்கான வழியே இல்லாமல் தவித்தாள். ஜீவா தமிழ் இருவரும் அவரவர் வேலைக்கு செல்ல வரதன் ஆதிநாதன் இருவரும் தங்களுக்கென்று இருக்கும் வயலுக்கு சென்றனர். மருமகளுடன் வீட்டு வேலைகளை மட்டும் பார்த்து கொண்டிருந்தார் கிரிஜா. திருமணம் முடிந்து இரு வாரங்களை கடந்திருக்க தமிழ் ஒரு சில நேரங்களில் மதிய உணவிற்கு வீட்டுக்கு வர மகிழ்ச்சியுடன் அவனுக்கு பார்த்து பார்த்து பரிமாறுவாள் நிறைமதி. அதனை உணர்ந்த கிரிஜா பரணி இருவரும் வேறு வேலை இருக்கிறதென ஒதுங்கிக் கொள்வார்கள். அன்றும் அதேபோல் தமிழ் மதிய உணவிற்கு வீட்டுக்கு வர ஹாலில் அமர்ந்து துணியை மடித்து கொண்டிருந்தாள் பரணி. என்ன பரணி, நீ மட்டும்தான் இருக்கியா? வீட்டுல யாரையும் காணோம் கேட்டவாறே அவளின் முன்னிருந்த இருக்கையில் அமர்ந்தான் தமிழ் நண்பன். யாரோ ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணாங்கன்னு மதி பின்னாடி போய் பேசிக்கிட்டு இருக்கா. அத்தை மொட்டை மாடியில வத்தலும் மல்லியும் காய வைக்க போயிருக்காங்க அத்தா கூறியவாறு தன் வேலையை பார்க்க, சரி கொஞ்சம் தண்ணி கொண்டு வாயேன், ரொம்ப வெயிலா இருக்கு முன்புற சட்டை பட்டனை கலட்டியவாறே கேட்டான். சரி அத்தா, நான் போய் கொண்டு வரேன் என்றவாறு சமையலறை சென்று அதனை எடுத்துக்கொண்டு வந்த தமிழிடம் கொடுக்க அதே நேரம் பேசி முடித்து உள்ளே நுழைந்தாள் நிறைமதி. பரணி கணவனிடம் செம்பு தண்ணீரை கொடுக்க யதார்த்தமாக அவளின் கை லேசாக தமிழின் மீது பட்டுவிட அதனை கண்ட மதி பரணி என ஆக்ரோஷத்துடன் கத்தினாள். அதை கேட்டு திடுக்கிட்ட பரணி நடுங்கி திரும்ப அவளின் அருகில் வேகமாக வந்தவள், என்ன பண்ற நீ? உன்னை யார் அவருக்கு தண்ணி கொடுக்க சொன்னது? தன்னவனின் மேல் உள்ள காதல் பொறாமையை தூண்டிவிட்டு அவளிடம் கேட்க வைத்தது. தன் மனைவியின் இந்த கோபத்தை கண்டவனோ, ஏய் என்னாச்சு மதி, நான் தான் அவகிட்ட தண்ணி கேட்டேன் என அவளை உலுக்கி தமிழ் கேட்க, ஏங்க நான் உங்க பொண்டாட்டி தானே, உங்களுக்கு சேவகம் செய்யத்தானே இருக்கேன், நீங்க தண்ணி வேணா என்கிட்ட தானே கேட்கணும், எதுக்கு தேவையில்லாம அவகிட்ட கேக்குறீங்க? நீ இல்ல அதனால அவகிட்ட கேட்டேன், இதனால என்னடி? இன்னும் தன் மனைவியின் கோபம் என்னவென்று அறியாது புரியாமலே கேட்டான். இல்லங்க, நான் என்ன சொல்ல வந்தேன்னா அவ வேலையா இருக்காளே அதான் என்கிட்ட கேட்டிருக்கலாமேன்னு சொல்ல வந்தேன். நான் இல்லைன்னா என்ன ஒரு வார்த்தை மதின்னு சொல்லியிருந்தா வந்திருப்பேன்ல உங்க முன்னாடி. தன் கோபத்தை மறைத்து மென்மையாக கேட்க, சரி சரி எனக்கு நேரமாச்சு, முதல்ல சாப்பாடு போடு, போகணும், கை கழுவிட்டு வாங்க நான் எடுத்து வைக்கிறேன் என்ற நிறைமதி தன்னவனை கையோடு அழைத்து கொண்டு சென்றாள். அவர்கள் செல்லவே சோஃபாவில் அமர்ந்த பரணி யோசனையுடன் துணியை மடிக்க இங்கே நடந்த அனைத்தையும் மாடியிலிருந்து இறங்கி வந்த கிரிஜா கேட்டுக்கொண்டிருந்தார். அதன் பின் நேரம் சென்று மாலை வர சமையலறையில் பெண்கள் மூவரும் இருந்தனர். தன் முன்னே மதி பரணியிடம் பேசுவதில் எந்த வித்தியாசமும் தெரிவதாக தோன்றவில்லை கிரிஜாவிற்கு. ஆனாலும் மதியின் மனதில் பரணி தமிழுடன் பேசுவது மட்டும் பிடிக்கவில்லை என்பதை மட்டும் நன்கு அறிந்தார். அம்மாடி மருமகளே, சாயந்தரமாச்சுல்ல, நீ போய் வெளியில வீட்டு பெருக்கி தொளிச்சிட்டு வரியா? பரணி மாவு பிசைறால, அவ கை கழுவிட்டு போக நேரமாகுண்டா மதியை கண்டு கூற, சரி அத்தை, நான் போயிட்டு வரேன் என்றவாறு எழுந்து அங்கிருந்து செல்ல இன்னும் சிறிது நேரத்தில் அனைவரும் வந்து விடுவார்கள் என்பதால் அவர்களுக்கு காஃபியை போட ஆரம்பித்தார் கிரிஜா. பரணி, நீ சந்தோஷமா தானே இருக்க? உனக்கு இங்க பிரச்சனை எதுவும் இல்லையே? தன் மருமகளின் முகத்தை கண்டவாறே கிரிஜா கேட்க அவர் எந்த அர்த்தத்தில் தன்னிடம் கேட்கிறார் என்பது புரியாது தன் அத்தையை கண்டவளோ, எதுக்கத்த திடீர்னு கேக்குறீங்க? குழம்பிக் கொண்டு கேட்டாள். ஒன்னும் இல்லம்மா, இந்த வீட்டுல வந்ததுல இருந்து நீ எதையோ தொலைச்ச மாதிரி வருத்தமாவே இருக்கியே, அதான் கேட்டேன். உனக்கு இங்க பிரச்சனை எதுவும் இல்லையே யாராலையும்? மதியின் பேச்சினையும் நடவடிக்கைகளையும் மனதில் வைத்துக்கொண்டு கேட்டார். இல்ல அத்தை, நான் நல்லா தான் இருக்கேன். இங்க நீங்க எல்லாரும் என்ன நல்லா தான் பாத்துக்கிறீங்க. லேசான புன்னகையுடன் கூறியவளோ தன் வேலையை கவனத்தை பதித்தாள். கடவுளே, ரெண்டு மருமகளுக்குள்ள எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுப்பா. இந்த குடும்பம் என்னைக்கும் இதே மாதிரி ஒத்துமையா இருக்கணும். மனதிற்குள் நினைத்து கொண்ட கிரிஜா காஃபியை போட ஆரம்பித்தார். அதே நேரம் இங்கே வீட்டின் வெளியே முற்றத்தை பெருக்கிக் கொண்டிருந்த நிறைமதியின் முன் தயக்கத்துடன் வந்து நின்றனர் காவேரியும் ராகினியும். அக்கா, வீட்டின் உள்ளே பார்வையை வைத்தவாறு அவளிடம் கேட்க, ஹே காவேரி, ராகினி, என்ன இந்த பக்கம்? ஓ, பரணிய பார்க்க வந்தீங்களா? அவ உள்ளதான் இருக்கா, வாங்க ரெண்டு பேரும் உள்ள. வீட்டினுள் இன்முகத்துடன் அழைத்தாள். இல்லக்கா, பரவாயில்ல இருக்கட்டும். நாங்க பரணி கிட்ட அவ மறு வீட்டுக்கு வந்தப்ப காலேஜ் எப்ப வரேன்னு கேட்டிருந்தோம். அவ பார்க்கலான்னு சொன்னா இதோட ரெண்டு வாரம் ஆச்சுக்கா, இன்னும் வரல, அதான் கேட்டுட்டு போகலான்னு வந்தோம். ராகினி தயங்கி கொண்டே கூற, பரணி காலேஜ் சென்று படிக்கிறாள் என்ற விஷயத்தையே அந்த வீட்டில் இருந்த அனைவரும் மறந்திருந்தனர். இதனை தனக்கு சாதகமாக நல்வாய்ப்பாக எடுத்துக்கொள்ள நினைத்தாள் நிறைமதி. பரணி கண்டிப்பா நாளைக்கு உங்க கூட காலேஜ் வருவா. வீட்டுல இது வரைக்கும் அதை பத்தி பேசல. நான் எல்லார்கிட்டையும் இதை பத்தி கண்டிப்பா இன்னைக்கு சொல்லி முடிவு பண்றேன் என்க. அதை கேட்ட இருவரும் சந்தோஷமாக நன்றி கூறினர். ஏய், என்ன இது, பரணி உங்களை மாதிரி எனக்கும் சின்ன வயசுல கிளாஸ்மேட் தான். அதுவும் இல்லாம நாங்க இப்போ ஒரே வீட்டு மருமகள்க. நான் இதை கூட அவளுக்காக பண்ண மாட்டேனா என்ன? புன்னகையுடன் பரணி கூற அதனை கேட்ட மகிழ்ச்சியில் கிளம்பினர். பரணியை கல்லூரிக்கு அனுப்பிவிட்டால் அவளை இந்த வீட்டிலிருந்து சிறிது நேரமாவது பிரித்து விடலாம் என்ற நினைப்பில் தன் வேலைகளை முடித்துக்கொண்டு உள்ளே நுழைந்தாள் நிறைமதி. அதன் பின் நேரம் சென்று வயலுக்கு சென்றவர்களும் தமிழும் வீட்டுக்கு வந்து சேர ஹாலில் அமர்ந்து பெரியவர் இருவரும் டிவி பார்க்க ஆரம்பித்தனர். தமிழோ வேறுடையை மாற்றிக்கொண்டு அவனும் கீழே வந்தமர தன் கைபேசியை நோண்ட பெண்கள் மூவரும் சமையல் வேலையை செய்ய உள்ளே நுழைந்தான் ஜீவரஞ்சன். பரணி, ஜீவா வந்துட்டான் போல, நீ போ, அவனுக்கு என்ன வேணும்னு கேளு என்க. சரி என்றவாறு அங்கிருந்து வெளியே வந்தாள். மாடி ஏறும் ஜீவாவை கண்டவள் மறுபடியும் சமையல் அறைக்குள் வர, என்னம்மா அதுக்குள்ள வந்துட்ட? பரணியை கண்டு கேட்க, அவ ரூமுக்கு போயிட்டாகத்த, அதான் வந்துட்டேன் என்றவள் பாத்திரத்தினை கழுவ ஆரம்பித்தாள். தன் அத்தை கூறியதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ளாது இருக்கும் பரணியை கண்டு மனதிற்குள் சிரித்து கொண்டாள் நிறைமதி. ஏ லூசு, அத்தை எதுக்காக அப்படி சொன்னேன்னு உனக்கு புரியலையா? செல்லமாய் அவளின் தலையில் கொட்டிவிட்டு கேட்க மதியோ வெளிப்படையாகவே சிரிக்க ஆரம்பித்தாள். இப்போது வேலை முடிச்சு வீட்டுக்குள்ள வர்ற புருஷன் முன்னாடி நம்ம தான் போய் நிக்கணும். என்ன வேணும்னு கேட்டு எடுத்து கொடுத்து அவன் கூட கொஞ்ச நேரம் இருக்கணுமா, அதுக்கு தான் சொன்னேன். நீ என்னடானா அவன் ரூமுக்கு போயிட்டான்னு திருப்பி வந்துட்ட. வெளியே கேட்காதவாறு கூறினார் கிரிஜா. சாரி அத்தை, விடு, வேலையை பாரு, போக போக புரியும் என்றவர் தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தார். அவரின் மனமோ தமிழுக்கு மதி ஒவ்வொரு செயலும் விழுந்து விழுந்து கவனிப்பதில் அவர்கள் இருவரின் நெருக்கம் என்னவென்று அறிந்தது. ஆனால் பரணி ஜீவாவின் செயலை கண்டால் இன்னும் அவர்களின் வாழ்க்கை ஆரம்பிக்கவில்லை என்பதும் நன்றாகவே புரிந்தது. அதன் பின் அனைவரும் இரவு உணவினை உண்ண பெண்கள் பரிமாற மாலையில் பரணியின் தோழிகள் இருவரும் கூறியதை நினைத்த மதி அதனை பற்றி பேச ஆரம்பித்தாள். பரணி, சொல்ல மறந்துட்டேன், சாயந்தரம் வாசல் பெருக்கும்போது ராகினி காவேரியும் வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் உன்கிட்ட கூறிக்கொண்டிருக்க. சரி மதினி, நான் போன்ல பேசிக்கிறேன் வேகமாய் கூறியவளோ அதற்கு முன் அவளை பேச விடாது தடுத்தாள். என்னாச்சு இவளுக்கு? சொன்ன உடனே இவளோட முகம் சரியில்லையே. தவிப்புடன் நடுங்கிக் கொண்டு பரிமாறியவளை கண்டவாறே மதி யோசித்தாள். பரணி, என்னாச்சு உனக்கு? நீ ஏன் இப்படி? சற்று குரல் உயர்த்தி அனைவரும் கேட்கும் வண்ண கூற அதற்குள் கையில் வைத்திருந்த தண்ணீர் டம்ளரை தவறவிட்டாள் பரணி சந்திரா. ஐயோ பரணி, ஏன் என்னாச்சு என்றவாறு அனைவரும் அவள் பதட்டத்தினை கண்டு அவளின் முகம் காண ஏதோ சரியில்லை என்பதை நன்கு உணர்ந்த மதி அதனை அறிய நினைத்து ஆவலில் மேலும் தூண்டினாள். நிறைமதி அவளின் நன்மையை மட்டும் நினைத்து எது செய்தாலும் அது ஜீவாபரணி வாழ்க்கைக்கு இன்பமாய் அமையும் என்பதை அவள் அறியவில்லை. பரணி, உனக்கு காலேஜ் போக விருப்பம் இல்லையா? நான் இதை பத்தி தான் கேட்க வரேன்னு தெரிஞ்சும் நீ ஏன் என்னை பேச விடாம தடுக்க முயற்சி பண்ற என்க மதி கேட்ட கேள்வி அனைவரும் செவியிலும் நன்றாக விழுந்தது. அதானே, ஆமா பரணி, என்னாச்சு? நீ ஏன் காலேஜ் போகல? கல்யாணத்துக்கு அப்புறம் வீட்லயே இருக்க? தமிழ் கேட்க அது வந்து அத்தான் என்ன சொல்வதென தெரியாது தயங்கினாள். அம்மாடி பரணி, எங்களை மன்னிச்சிருமா, நாங்களும் இதை மறந்தே போயிட்டோம் பாரேன். படிப்பு ஒரு பொண்ணுக்கு ரொம்ப அவசியம். நீ நாளைக்கே காலேஜுக்கு போற சரியா? ஆதிநாதன் கூற, டேய் நாங்க தான் மறந்தோம், கட்டின புருஷன் நீ கூட வாடா இதை பத்தி யோசிக்கல, நல்ல வண்டா நீ எல்லாம் தன் மகனை திட்டினார் வரதன். ஏன் பரணி, படிக்க போறது நீ தானே, அப்ப நீ தான் எங்க கிட்ட இதை பத்தி பேசணும். எதுக்கு நீ இதை பத்தி பேசல எங்க கிட்ட? கேட்கவும் இல்ல ஒரு வார்த்தை கூட. தன் மருமகளை கண்டு கிரிஜா கேட்க, அத்த அவ வேணும் தான் நம்ம கிட்ட கேட்கல, இவளோட மனசுல வேற என்னவோ இருக்கு போல. இவங்க ரெண்டு பேரும் மறு வீட்டுக்கு போயிட்டு இங்க வந்த அன்னைக்கே ராகினி காவேரி இவகிட்ட கேட்டிருக்காங்க. ஆனா இவ தான் நம்ம கிட்ட கேட்கல. பரணியை கண்டவாறே மதி போட்டு கொடுக்க அங்கே இருந்த அனைவரின் பார்வையும் பரணியின் மீது இருந்தது.
அன்று அவள் தன்னிடம் கோபப்பட்டு பேசியதற்கான உண்மையான காரணம் என்னவென்று இப்போது புரிய, இரு வாரங்களாக அவளுடன் இருந்த தான் எப்படி தன் கடமையை செய்ய மறந்தோம் நினைத்தவாறு தன்னையே திட்டிக் கொண்டான் ஜீவரஞ்சன். எப்படி கேக்குறதுன்னு தெரியல அத்தை, அதான் தயங்கி கொண்டு பரணி கூற, நல்ல பொண்ணுமா நீ, டே ஜீவா, நாளையிலிருந்து தினமும் போகும்போது நீ தான் இவளை கூட்டிட்டு போகணும், கூட்டிட்டு வரணும் ஆதிநாதன் கட்டளையிட சரியென தலையசைத்தான். அதன் பின் நேரம் சென்று அனைவரும் உண்டு முடித்து சிறிது நேரம் பேசிவிட்டு அவரவர் அறைக்கு செல்ல சமையலறையை ஒதுங்க வைத்து முடித்து செம்பில் தண்ணீரில் தன் அறைக்கு வந்தாள் பரணி. தன் கைபேசியில் எதையோ பார்த்து கொண்டிருந்த ஜீவா அவள் உள்ளே வந்ததும், சந்திரா என்னை மன்னிச்சிரு, தப்பு ஏன் மேலதான், அன்னைக்கு நீ சொன்னதோட அர்த்தம் இன்னைக்கு தான் புரிஞ்சுது. நான் நானா இருக்க முடியலன்னு சொன்னேன்ல, அதுக்கு காரணம் நான் தானே மன்னிப்பு வேண்டி அவளிடம் கேட்க, தான் பார்த்து வளர்ந்த ஜீவா இப்படியெல்லாம் மன்னிப்பு வேண்டி பேசுவானா கேட்கும் போதே மனம் ஆனந்தம் அடைந்தது. நீங்க இதுக்கு முன்னாடி மன்னிப்பு கேட்டதில்லையே மனதிலிருந்து வெளிவார்த்தையை அப்படியே கேட்டாள். தப்பு ஏன் மேல இருக்கும்போது கேட்டுத்தானே ஆகணும் சொல்லு. சரி நீ படு, காலையில போகும்போது உங்க வீட்டுக்கு போயிட்டு போகலாம் என்றவனோ படுக்கையை சாய அவளோ தரையில் படுக்க ஆரம்பித்தாள். கோவிலிலிருந்து வந்த நாட்களிலிருந்து இது நாள் வரை இருவரும் ஒரே அறையிலேயே படுக்க ஆரம்பித்தனர். ஜீவா முதல் நாள் தரையில் படுக்க அதனை பார்க்க விரும்பாதவள் மறுநாளிலிருந்து அவளே தரையில் படுக்க ஆரம்பித்தாள். ஜீவா வேண்டாம் என மறுத்தும் அதனை கேட்காது இருந்தாள். மறுநாள் விடியல் கூறியது போலவே பரணி அன்று கல்லூரி கிளம்ப அவள் கொண்டு செல்ல தேவையான பொருட்கள் அனைத்தும் பிறந்த வீட்டில் இருப்பதால் பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு ஜீவாவுடன் கிளம்பினாள். தன் வீட்டாரிடம் கல்லூரி செல்வதாக கூற அவர்களும் சந்தோஷமாக தன் மருமகனுடன் அனுப்பி வைத்தனர். சந்திரா, ஈவினிங் நானே கூப்பிட வரேன், நீ வெளியில வந்து நில்லு என்றவாறு அவளின் கல்லூரி முன் தன் பைக்கை நிறுத்தா அவளோ தயங்கி கொண்டு இறங்கி நின்றாள். என்னாச்சு சந்திரா? ஒன்னும் இல்ல, ஒரு மாதிரியா இருக்கு, என்னால எப்படி கூற முடியாமல் தயங்க அந்த நொடி அவளின் மனதை நன்றாக புரிந்து கொண்டான். எனக்கு தெரியும் சந்திரா, உன்னோட மனநிலைமை என்னன்னு. எல்லாரும் நம்ம கல்யாணத்தை பத்தி கேட்பாங்க, ஏதாவது சொல்லி கஷ்டப்படுத்துவாங்க தான். ஆனா நம்ம அதுக்கு பயந்தா எதுவும் சாதிக்க முடியாது. உன்கிட்ட நான் ரொம்ப பேசணும், நைட் பேசலாம், தைரியமா போய்ப்ப என்றவாறு அவளை அனுப்பி வைக்க உள்ளே செல்லும் வரை நின்று அதன் பின்னே சென்றான் ஜீவரஞ்சன். அவள் நினைத்தது போன்று தன் வகுப்புக்குள் நுழைந்ததும் பல கேள்விகள் அவளை வந்து தாக்க பதில் கூற முடியாது திகைத்துத்தான் போனாள். மாலை நேரம் ஜீவா கூறியது போன்று தன் அலுவலகத்திலிருந்து கிளம்பி அவளின் கல்லூரி முன் வந்து நின்றான். ஆனால் அவளோ அங்கு இல்லாமல் போக அந்த ரோடு முழுவதும் தேடியவன் அவளை அழிக்க தன் கைபேசியை எடுத்தான். கைபேசியை எடுத்த பின்னே அவளின் நம்பர் தனக்கு தெரியாதது நினைவு வர, டேய் நீ என்ன என்னடா புருஷன், கட்டுன பொண்டாட்டி, அதுவும் சின்ன வயசுல இருந்து தெரிஞ்ச மாமா பொண்ணு, நம்பர் கூட இல்லாம இருக்கையே. அவனின் மனம் அவனையே திட்ட தமிழுக்கு அழைத்தான். தமிழ், சந்திரா நம்பர் கூட, நான் அவ காலேஜுக்கு வெளியில தான் இருக்கேன், அவ இன்னும் வரலடா வேகமாக கேட்க ஜீவா கூறியதை கேட்டு அவனை திட்டிவிட்டு பரணியின் நம்பரை கொடுக்க அதனை வாங்கி கொண்டு அவளுக்கு அழைத்தான். சிறிது நேரம் ரிங்கு போய் எடுக்க, சந்திரா நான் ஜீவா பேசுறேன், வெளியில வா, காலேஜ் முன்னாடி தான் நிக்கிறேன் எடுத்ததும் கூறினான். நான் வீட்டுல தாங்க இருக்கேன் ஒரு நொடியில் கூறிவிட்டு அழைப்பு துண்டிக்க அவளின் குரலே சரியில்லை என்பதை உணர்ந்தவனோ ஏதோ தோன்ற வேகமாக தன் வீட்டுக்கு கிளம்பினான். நன்றி.